சிவன் மேலே வச்சிருந்த அதீத பக்தியால் சிவனை நோக்கி தவம் இருந்து பஸ்மாசுரன் சிவன் கிட்ட ஒரு வரமும் வாங்கினான். தான் யார் தலை மேலே கை வச்சாலும் அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடணும் அப்படின்ற வரத்தை கேட்டான். சிவனும் கொடுத்தாரு. சிவன் கொடுத்த வரம் சிவன் கிட்ட பலிக்குமா அப்படின்னு நினைச்ச பஸ்மாசுரன் சிவன் தலையில கை வைக்க போனா அந்த சமயம் சிவன் பயந்து மகாவிஷ்ணு கிட்ட போய் சரணடைஞ்சாரு. மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து பஸ்மாசுரனை நடனமாடியே அவனை வீழ்ச்சி அடைய வச்சாங்க. இப்படி பஸ்மாசுரன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, சிவபெருமானுக்கும் மோகினிக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியல அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். பஸ்மாசுரனை நடனக்கலையின் மூலம் வதம் பண்ண மோகினி அங்கே ரொம்ப சந்தோஷமாக கௌரவமாக இருந்தாங்க. அந்த சமயம் மோகினி கிட்ட வந்து நன்றி சொல்கிற விதமாக சிவபெருமான் அங்கே வந்தார். அப்போ மோகினி கிட்ட சிவபெருமான் நன்றி சொல்கிறப்போ மோகினி சிரிச்சுட்டே கேட்டாங்க, பஸ்மாசுரனை நான் போட்டிக்கு அழைக்கிறப்போ அவன் ஒரு வார்த்தை சொன்னான், இந்த உலகத்திலே வந்து சிறந்த கூத்தாண்டவரான என் தந்தை தான் என்னோட குருன்னு சொன்னா, அப்போது பஸ்மாசுரனோட தந்தை நீங்கள் தானே, அப்போது நடனக்கலையில் நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி மோகினி சிவபெருமானை பார்த்து கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் சிரிச்சே சொல்கிறாங்க, நடனக்கலையில் நடராஜராக விளங்கக்கூடிய கடவுளே நான் தான், நடனம் என்னோட இயல்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே மோகினி வந்து ஆர்வத்தில் சிவபெருமானை போட்டிக்கு அழைக்கிறாங்க. சிவபெருமானும் நடனக்கலையில் மிக தேர்ச்சி பெற்றவர் அப்படிங்கிறதுனாலையும் நடனத்துக்கே அவர் தான் குரு அப்படிங்கிறதுனாலையும் அவர் மோகினியோட அழைப்புக்கிணங்க போட்டிக்கும் போகிறாரு. இப்படி மோகினியும் சிவபெருமானும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடனம் ஆடுறாங்க ஆடுறாங்க. இப்படியே போய்கிட்டே இருக்கு.
நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. சரி க ப க ரி ச க ப நி ச நி.
சிவபெருமான் ஆடுற ஆட்டத்துக்கு மோகினினால ஈடு கொடுக்க முடியல. ஒரு கட்டத்தில் மோகினி அவங்க தோல்வியை ஒத்துக்கிட்டு சிவபெருமான் கிட்ட சரணடைகிறாங்க. அப்போ சிவபெருமான் மோகினியை ஆசீர்வதிக்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் நல்லா ஆடுனீங்க, எனக்கு இணையாக நீங்கள் ஆடலைனாலும் உங்கள் ஆடல் கலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்கிறாரு. அந்த சமயம் தான் தோல்வியை ஒத்துக்கொண்ட மோகினி அவங்க சொல்கிறாங்க, நான் யாரையாவது போட்டிக்கு அழைச்சேன் அப்படின்னா அவங்க கிட்ட தோத்துட்டேன் அப்படின்னா நான் அவங்களையே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு சபதத்தோடு தான் நான் இருக்கேன், அதனால தயவு செஞ்சு நீங்கள் என்ன திருமணம் செஞ்சு என்னை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி மோகினி கேட்குறாங்க. மோகினியோட வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் மோகினி மேலே காதல் வயப்படுறாங்க. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தை தான் மணிகண்ட சுவாமியான ஐயப்ப சுவாமி. இப்படி சிவனையும் மோகினி அவதாரம் கொண்ட விஷ்ணுவையும் தாய் தந்தையராக வச்சிருந்த ஐயப்பன் வந்து சிவனை மாதிரி வீரனாகவும் விஷ்ணு மாதிரி ரொம்ப தந்திரமான அழகானவனாகவும் இருந்தார். இப்படி சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறக்கப்பட்ட குழந்தையான ஐயப்பன் இந்த பூலோகத்தில் சிவனை மாதிரியே வில்லாளி வில்லனாகவும் ஒரு வீரனாகவும் இங்கே திகழ்ந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் பந்தள தேசத்தில் அவர் ஆட்சியும் புரிஞ்சிட்டு இருந்தார். எப்பவுமே ஒரு ஆபத்து வருது, ஒரு குழப்பம் வருது அப்படின்னா அதுலேருந்து ஒரு புதிய தொடக்கம் வருதுன்னு அர்த்தம். இப்படி பஸ்மாசுரனால் உருவான ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் ஒரு புதிய தொடக்கமாக நமக்கு ஐயப்பன் அப்படிங்கிற மிகப்பெரிய கலியுக அவதாரம் நமக்கு கிடைச்சிருக்காங்க. இதுதான் ஐயப்பனோட பிறப்பின் ரகசியம்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான புராண கதைகளுக்கு நம்ம eyal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் என்னன்ற கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள்.